பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையிலே ஔவையார் அவர்களை மேற்கோள் காட்டி, நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்பதை சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல், prosperity of farmers will lead to a prosperous nation. வருக வருக என வரவேற்கிறோம். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு சார்பாக வேளாண் பெருமக்கள் இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். தென்னிந்திய இயற்கை வேளாண் விளைபொருட்கள் சம்மேளனின் கூட்டு அமைப்பின் சார்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு மாட்டு வண்டியினை நினைவு பரிசாக வழங்கி இருக்கிறார்கள். On behalf of the Natural Organic Farmers Summit, the farmers are now presenting a bullock cart to our Honorable Prime Minister. Is for national anthem followed by Tamil Thai வாழ்த்து. முதலாவதாக நாட்டுப்பண், அதனைத் தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்து.
जनगणमन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे। நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. திக்கணமும் அது சிறந்த திராவிடனால் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திரள் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
Five eminent personalities from the Natural Organic Farming Association will now honor our President, Prime Minister with their farm produce. Srimati Suganti will now present a portrait of Honorable PM's beloved mother. The speciality of this portrait is that the frame is made of the fiber from banana plantain. Sri Ajitan will present a gift hamper comprising of the seeds and the produce of banana plantain. Sri K. Subramaniam will present a shawl which is made with the theme of this conference. Sri S. Yoganathan will present the collected seeds from a hamper with the seeds of organic farming. Sollor Uzhavan Sri K. Sellamuthu will now present a book titled Air Ezhubadu, written by Kavi Chakravarti Kamban in the 10th century. Air Ezhubadu, which means 70 Thoughts of Plow. He presents us on behalf of the Kongu Mandala Vivasayigal. Thank you, sir. And now request Dr. K. Ramasamy, தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு 2025 தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை வழங்குவார்கள்.
சான்றோர் நிறைந்த அவையை வணங்கி கொங்கு தமிழுக்கு சொந்தமான இந்த மண்ணில் சுவையான சிறுவாணி நீருக்கு சொந்தமான இந்த மண்ணில் வந்தாரை வரவேற்று வாழ வைக்கக்கூடிய இந்த கோவை தரணியில் நாங்கள் சென்று கோவைக்கு வந்து இந்த மாநாட்டை துவக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது வாருங்கள் என்று தமிழிலே அழைத்து எங்கள் ஐவரையும் கட்டி அணைத்து நாங்கள் எடுத்து சென்ற ஒவ்வொரு பொருளையும் கவனமாக பார்த்து அவ்வளவு நுட்பமாக ஒவ்வொருவரிடமும் பேசி, உங்களுக்கு நன்றாக தெரியும், எங்கு சென்றாலும் தமிழை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே மக்களுக்காக அர்ப்பணிக்கின்ற ஒரு பிரதமரை பார்க்கக்கூடிய இந்த கோவை மண்ணில் இங்கே வந்து இறங்கிய உடனேயே அழைத்தீர்கள், வந்துவிட்டேன் என்று தமிழிலே சொன்னார்கள். அவரை உங்கள் சார்பாகவும் கோவை மக்கள் சார்பாகவும் தென் மாநிலங்கள் சார்பாகவும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் தெரிந்ததுதான், புதிதாக நான் எதையும் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் விவசாயம் கலாச்சாரத்தோடு வந்தது. விவசாயம் என்று மாநில பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒன்று. கல்வி கூட மாநிலத்தில் தான் இருக்கிறது. நாம் என்னதான் முன்னேறி வந்தாலும் கூட விவசாயத்தை விட்டு வெளியே வந்துவிட்டால் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சிரமங்களையும் அவர்களுடைய வருத்தத்தையும் எங்காவது ஒரு நாளில் நம்முடைய நாட்டின் பாரத மண்ணின் புதல்வன் முன் கொட்டுவதற்கு நாம் கடப்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம். அதையெல்லாம் பகிர்வதற்கு அருமை நண்பர் இருக்கின்றார். அந்த நேரத்தை எடுத்துக்கொள்ள நான் தயாராக இல்லை. இருந்தாலும் கூட பிரதமருக்கு மூன்றே மூன்று கோரிக்கைகளை ஆராய்ச்சியாளர்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் அரசியல்வாதிகள் சார்பாகவும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுகாரும் நாம் விதை, நாற்று, அறுவடை என்றுதான் இருந்திருக்கின்றோம். விதையை ஒதுக்கிவிட்டு நாற்றுக்கு நாம் நாட்டம் சென்றோமேயானால் 15லிருந்து 20 நாட்களை சேமிக்க முடியும். அந்த சேமிக்கும் போது ஒவ்வொரு நாற்றையும் நாம் நிச்சயமாக இன்சூர் செய்து விவசாயினுடைய வாழ்வை நிச்சயமாக பெருக்க முடியும். தயவு செய்து பிரதமர் அவர்கள் முன் வந்து இதை செயல்படுத்துகின்ற பொழுது விவசாயிகளாகிய நாமும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய சிலரும் விவசாயத்தை சார்ந்து செயல்படக்கூடிய 52% வேளாண் தொழிலாளர்களும் 14 கோடி மக்கள் தான் விவசாயம் செய்கிறார்கள். அதிலே உங்களுக்கு நன்றாக தெரியும், 9 கோடி மக்களுக்கு நீங்கள் கிசான் சம்மன் கொடுத்து உதவுகின்றீர்கள். அந்த நிலையில் இந்த கோவை நிகழ்வோடு பிரதமர் அவர்கள் 21வது முறையாக விவசாயிகளுக்கு சேர வேண்டியதையும் இந்த மண்ணிலே அறிவிக்கின்றார்கள். அதற்காகவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். Respected Prime Minister, it is our bounden duty to thank you for accepting our request, for executing whatever you promised, and our farming forum expects more. In this approach, there are two agricultural graduates who left agricultural practice and advisory role. One is Nammalvar from Tamil Nadu, another is from Palekar from Maharashtra. These two people shouldered the responsibility of introducing organic agriculture and life introduction into the rejuvenation of the soil. These two are possible because of the bounded work what they have done for us. We sincerely pray to the Prime Minister, a nationwide recognition has to be given to these people. At the same time, sir, you are spending so much time to do it for the farmers. You have so far introduced 27 programs, and this natural farming is also another program. But this approach is totally different. Here, you have formed the department, officials, and first importance what you have given is training to the farmers, then registration of the farmers, then certification of the farmers. This is the first time this country is doing this one so that the farmers can always get the benefit. Thank you very much, sir.
நன்றி டாக்டர் கே ராமசாமி அவர்களே. விவசாயிகளினுடைய பயிற்சி எப்படி இந்த பிரதம மந்திரியின் திட்டத்தினாலே நடைபெறுகிறது என்பதை வலியுறுத்தி கூறியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக திரு PR Pandian அவர்கள், தலைவர், தமிழக அனைத்து உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு, இப்பொழுது தன்னுடைய நோக்க உரையை ஆற்றுவார்கள்.
தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு, அந்த மாநாட்டை ஒட்டி ஒரு மிகப்பெரிய அளவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இயற்கை வேளாண்மை வெளிப்படுத்துகிற அரங்குகள் அமைக்கப்பட்டது. ஆகவே இது மாநாடு என்கிற பெயரில் துவங்கப்பட்ட மாநாட்டை பாரத பிரதமர் அவர்கள் நேற்று காலையில் 21வது PM Kisan திட்டத்தையும் இந்த மேடையில் உழவர்கள் மத்தியில் துவக்கி வைப்பது என்று முடிவெடுத்து ஒரு முப்பெரும் மாநாடாக இந்த மாநாடை அலங்கரித்ததோடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கையையும் துணிவையும் உருவாக்குகிற வகையில் எங்களை போன்ற சாதாரண விவசாயிகள் அழைத்த போது வருகிறேன் என்று சொல்லி பல்வேறு நெருக்கடியான காலகட்டத்தில் இந்த தமிழகத்திற்கு வருகிறதென்று இந்த உழவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிற, உலகமே வியந்து பார்க்கிற நமது பாரத பிரதமர் அவர்களை வருக வருக உங்களை வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற மேதகு ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து விவசாயிகளோடு ஒரு நட்பை பாராட்டி இந்த நிகழ்விலும் அவர் பங்கேற்று சிறப்பித்திருப்பதை நாங்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்து வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்வில் இந்த மண்ணின் மைந்தன் சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு மத்திய அமைச்சராக இரண்டாவது முறையும் தொடர்கிற, பிரதமருக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய இளைஞனாக தொடர்கிற எனது அருமை சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நமது மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே, எனக்கு முன்னதாக உங்களின் சார்பில் பிரதமரிடம் கோரிக்கைகளை முன்மொழிந்து எங்களை வழிநடத்துகிற ஆசானாக இருந்து இந்த மாநாட்டை வெற்றிகரமான மாநாடாக நடத்தி முடித்ததற்கு உதவி புரிந்திருக்கிற முன்னாள் வேளாண் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் மரியாதைக்குரிய முனைவர் கே. ராமசாமி அவர்களே, அல்லும் பகலும் 8 மாத காலமாக இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்கிற பல்வேறு இடையூறுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து வெற்றிகரமாக மாநாட்டை நடத்தி முடிப்பதற்கு அயராது பாடுபட்டிருக்கிற நமது ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் வாழை கருப்பையா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற உழவர் பெருமக்களே, உங்கள் பாதம் தொட்டு வணங்கி நான் உங்களுக்கு வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாநாடு நம்மாழ்வார் அவர்களுடைய கொள்கையை அவருடைய கனவை நினைவாக்குகிற விதமாக நமது பாரத பிரதமர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர் மீது மிகுந்த நம்பிக்கை தமிழக விவசாயிகளுக்கு இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டில் காவிரி பிரச்சனை 50 ஆண்டு காலம் தொடர்ந்தது. இடையிலே நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. இறுதி தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் நடுவர் மன்றத்தை தீர்ப்பை உறுதி செய்தது. அதனை அரசிதழில் வெளியிட்டு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு தமிழகத்துடைய உரிமை சட்டப்பூர்வமாக மீட்கப்பட்டிருக்கிறது என்றால் அது பிரதமர் மோடிஜி அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று. அது ஒரு வீர விளையாட்டு. இளைஞர்கள் மட்டுமல்ல, கால்நடையும் விழிப்புணர்வை உருவாக்குகிற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை உச்ச நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்தது. ஆனால் தமிழக இளைஞர்கள் விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு ஒரு அவசர சட்ட முன்வடிவு கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்திற்கு சிறப்பு அனுமதியை பெற்றுத்தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நாங்கள் நன்றியோடு இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். பிரச்சனைகள் ஏராளம், எங்களுக்கு அரசியல் கிடையாது. நன்றியோடு நினைவு கூறுவது எங்களது பெருந்தன்மை. அது மட்டுமல்ல, காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், அதை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் தென்னிந்திய பசுமா தீர்ப்பாயத்தில் 2015 வழக்கு தொடர்ந்து 2016 பிரதமர் அவர்கள் நீதிமன்றத்திலேயே கொள்கை முடிவெடுத்து காவிரி டெல்டாவில் பேரழிவு திட்டங்களை அனுமதிக்காது எனது மத்திய அரசு, விரைவில் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்கப்படும் என்று அறிவித்தார். அது மட்டுமல்ல, 2019 டெல்லி மாநகரம் சென்று காவிரி டெல்டாவை மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் போராடிய போது எங்கள் தமிழகத்தின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினரை அழைத்து உங்கள் தமிழக விவசாயிகளை நம்பிக்கையோடு போக சொல்லுங்க, காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு செல்லுங்கள் என்று சொல்லி 2020 தமிழ்நாடு அரசு அறிவிப்பதற்கு ஒப்புதலை தந்த மாபெரும் தலைவராக இன்றைக்கு பிரதமர் வந்திருக்கிறார். இன்றைக்கு மிகுந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆழ்வார் அவர்கள் விவசாயத்தையும் இன்றைக்கு மண்ணையும் பாதுகாப்பதற்கு பாரம்பரிய வேளாண் முறைகளையும் அறிமுகப்படுத்தி செயல்பட்டவர். அவர் மறந்து விட்டார். அவருடைய கொள்கைகள் இன்றைக்கு உலகம் முழுமையிலும் எடுத்துச் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. தேசம் தழுவிய அளவில் அதற்கான ஒரு கொள்கை திட்டம் வகுக்க வேண்டியிருக்கிறது. அவர் ஒரு நம்மாழ்வாருடைய கொள்கை, மண் மலட்டுத்தன்மையாகிவிட்டது. மண்ணில் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் நஞ்சாகிவிட்டது. உணவை உண்டாலே பல்வேறு நோய் தாக்குதலுக்கு ஆளாகக்கூடிய கடு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இந்த நெருக்கடியிலிருந்து தீர்வு காண வேண்டும் என்பதற்காக நம்மாழ்வார் வகுத்துக் கொடுத்த கொள்கையை நமது பாரத பிரதமர் அவர்களிடம் நம்பிக்கையோடு சமர்ப்பிக்க இருக்கிறோம். அந்த கொள்கைகளை பாரத பிரதமர் அவர்கள் மத்திய அரசு கொள்கை வடிவம் எடுத்து இந்த மண்ணையும் மக்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த கோவை மண்டலம் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் துவங்கி அது பல மாநிலங்கள் வழியாக செல்லுகிறது. ஆனால் இந்த காலநிலை மாற்றத்திற்கு அடிப்படையாக இருப்பது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வளம் தான். எனவே இந்த மலை வளத்தை பாதுகாக்க வேண்டும். மலையில் வாழக்கூடிய விலங்கினங்கள் விளைநிலங்களை நோக்கி மனிதர்களையே கொல்லுகிறது, விவசாயிகளையும் கொல்லுகிறது, உழவர் பெருமக்களுடைய உழைப்பையும் சுரண்ட பார்க்கிறது. எனவே விலங்குகள் தேவை, வனங்கள் தேவை, விவசாயிகளையும் பாதுகாக்க பொறுப்பும் கடமையும் நமது பாரத பிரதமருக்கு இருக்கிறது என்பதை அவர் பாதம் தொட்டு வணங்கி நான் கடமையாக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை வளத்தை பாதுகாத்து விவசாயிகளையும் உழவர்களையும் பாதுகாத்து இந்த விலங்கினங்கள் அழிப்பதிலிருந்து பாதுகாப்பதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் கொண்டு வர வேண்டும். இந்த நேரத்திலே நான் அவசியமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், தமிழ்நாட்டின் நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 என்கிற பெயரில் நிலங்களை மட்டுமல்ல, நிலங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஏரிகள், குளங்கள், குட்டைகள், நீர்வழி பாதைகளையும் அபகரிப்பதற்கென்றே சட்டம் கொண்டு வந்து வகைப்பாடை மாற்றி இன்றைக்கு சதுப்பு நிலங்கள் எல்லாம் கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுக்கிற ஒரு பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒருங்கிணைந்த சட்டம் வேண்டும். தொழில் புரட்சியில் விவசாயிகள் மாறுபட்டவர்கள் அல்ல, இன்னும் வளர வேண்டும், வேளாண்மையும் வேண்டும், உணவு உற்பத்தியும் பாதித்துவிடக்கூடாது என்கிற அக்கறையோடு இந்த கோரிக்கைகளை நான் முன்வைக்கிறேன். இந்த மகான் நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவை போற்றுகிற வகையில் உங்கள் ஆட்சி காலத்தில் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி நீங்கள் கௌரவப்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். நமது மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியும் இதற்கான தீர்மானத்தை ஏற்கனவே முன்மொழிந்திருக்கிறது.
இயற்கை வேளாண் விவசாயிகள் மாநாடு கோவையில் நடைபெற்று வருகிறது.
அதனை நீங்கள் ஏற்று எங்களுடைய இந்த மாநாடு.
இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி நேரலையை இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்.